பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலத்தை அவ்வளவு எளிதில் உங்களால் தரிசிக்க இயலாது. நீங்கள் ஏற்கனவே இந்த கோவிலை வந்து தரிசித்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் புண்ணியவான்கள்தான். காசிக்கு இணையான ஒரு திருத்தலம். காசிக்கு இணையான திருத்தலம் என்று சொல்வதை விட காசிக்கு மேலான 100 மடங்கு அதிக சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். நம்முடைய பூர்வ ஜென்ம பாவ வினைகளை தீர்க்கும் திருத்தலம். அது மட்டும் இன்றி காசியில் இருக்கும் கங்கைக்கும் யமதர்மராஜனுக்கும் பாவ விமோசனம் அளித்த திருத்தலம். அதுவும் நம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அந்த சிவன் கோவிலை பற்றிதான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதுவரை தரிசிக்காதவர்கள் இந்த கோவிலை வந்து தரிசிக்க வேண்டுமெனில் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே இந்த தலத்தின் மண்ணை வந்து மிதிக்க முடியும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு உன்னதமான ஒரு திருத்தலத்தைப் பற்றிதான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இந்த உலகத்தில் பிறந்த நாம் அனைவரும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த மரணம் எந்தவித அவஸ்தையும் இன்றி கிடைக்க கண்டிப்பாக இத்தலத்தைப் பற்றி அறிந்திருக்க வேண்டியது அவ்வளவு அவசியம். மேலும் ஏன், எதற்கு என எல்லா விவரமும் இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திருக்கும். பொறுமையாக இறைவனை மனதில் நிறுத்தி இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த கோவிலின் சிறப்பை பார்த்து விடுவோம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இதுவும் ஒன்று. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரையில் உள்ள தலங்களில் இந்த திருத்தலம் 70வது தலமாகும். இந்த தலத்தில் 2 தீர்த்தங்கள் உள்ளன. குப்தகங்கை மற்றும் யம தீர்த்தம். அதில் குப்தகங்கை எனும் தீர்த்தத்தில் கங்கை நதி தனக்கு உண்டான 1000 கலைகளில் ஒரு கலையினை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதி 999 அம்சங்களுடன் இங்குள்ள குப்த கங்கையில் ரகசியமாக உறைந்திருப்பதாக ஐதீகம். எனவே காசியை விட பல 100 மடங்கு அதிக சக்தி வாய்ந்த தீர்த்தமாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த குப்த கங்கையை முனி தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். மாசி மகத்தன்று இந்த தீர்த்தத்தில் ஒரு பெரிய திருவிழா கொண்டாடப்படுகிறது. பதவி இழந்தவர்கள், பணி மாற்றம் விரும்புவர்கள், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகையில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்த கங்கையில் நீராடி அந்த குறைகள் நீங்க பெறலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தீர்த்த வாரி நடக்கிறது. அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை உண்டு.
ஆடிப்பூரத்தை ஒட்டி 10 நாள் திருவிழா நடைபெறும். கிரகண சமயத்தில் எல்லா கோவில் நடைகளும் அடைக்கப்படுவது வாடிக்கை. ஆனால் இந்த கோவில் மட்டும் விதிவிலக்காக அன்று திறந்து இருக்கும். கிரகண நேரத்தில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடத்தப்படும். அடுத்து வெண்ணெய் சாற்றி நாம் ஆஞ்சநேயரை வழிபடுவது போல் இங்கு விநாயகரை வெண்ணெய் சாற்றி வழிபடுவது இங்கு உள்ள இன்னொரு சிறப்பு. இங்கு நவம்பர் கிரகங்களுக்கு சன்னதி இல்லை. ராகுவும் கேதுவும் ஒரே வடிவில் இருப்பதை இங்கு மட்டுமே பார்க்க முடியும். மேலும் துர்க்கைக்கும் தனி சன்னதி இல்லை. இங்குள்ள பிரமாண்ட அஷ்டபுஜ மகிஷாசுரமர்த்தினியே துர்க்கையின் சொரூபமாக மிகவும் சக்தி வாய்ந்தவளாக இருக்கிறாள். எல்லா கோவில்களிலும் தீர்த்தவாரி பிரம்மோற்சவம் முடிந்த பிறகுதான் நடத்தப்படும். அன்று சுவாமியை கோவில் சார்ந்த தீர்த்தத்தில் நீராட்டுவர். ஆனால் இத்தல தீர்த்தம் மிகவும் மகிமை வாய்ந்தது என்பதால் மாசி மகம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளே தீர்த்தவாரியை நடத்திவிடுவர். யமன் வாகனத்தில் இங்குள்ள சிவன் உலா வருவார். தட்சன் நடத்திய யாகத்தில் கலந்து கொண்டதற்காக தண்டிக்கப்பட்ட சூரிய பகவான் தனது ஒளியை இழந்து வருந்தினார். அவர் இந்த கோவிலுக்கு வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் குப்த கங்கையில் நீராடி சிவனை நோக்கி கடும் தவம் இருந்ததன் பயனாக இழந்த ஒளியை மீண்டும் பெற்றார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குப்த கங்கையின் பிளாஷ்பேக்கை பார்த்து விடுவோம். ஒருமுறை கங்காதேவி சிவனிடம், மக்கள் அனைவரும் கங்கையில் நீராடி தங்களது பாவத்தை தீர்ப்பதால் என்னிடம் நிறைய பாவம் சேர்ந்துவிட்டது. இதை போக்க தாங்கள் வழி கூற வேண்டும் என வேண்டுகிறாள். அதற்கு சிவன், இந்த கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் சென்று பிரார்த்தனை செய்தால் உன்னிடம் சேர்ந்த பாவங்கள் விலகும் என ஆசி அளிக்கிறார். அதன்படி கங்கை தனது 1000 கலைகளில் ஒரு கலையினை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதியிருக்கும் 999 அம்சங்களுடன் இங்குள்ள குப்த கங்கை தீர்த்தத்தில் ரகசியமாக உறைந்து உள்ளார். இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த கோவிலை கிபி 850ஆம் ஆண்டில் ராஜேந்திர சோழன் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் கட்டியுள்ளார். இப்போது இந்த வீடியோவின் ஹைலைட் ஆன விஷயத்துக்கு வருவோம். ஒருநாள் YamaDharmaRaja மிகவும் சோகத்தோடு இருக்கிறார். ஏனெனில் தேவர்கள் அனைவருக்கும் நல்ல பதவிகள் கிடைத்திருக்க தனக்கு மட்டும் ஏன் உயிரை எடுக்கும் பதவியை கொடுத்தார்கள் என YamaDharmaRaja தனது பதவியை நினைத்து மிகவும் மன வருத்தத்தில் இருக்கிறார். அனைவரும் ஆசி வழங்கும் இடத்தில் இருக்க தான் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட பதவியில் இருக்க வேண்டும் என வருத்தப்பட்டு தனது பிரச்சனைக்கு எப்படியாவது தீர்வு கண்டிட வேண்டும் என்று திருவாரூரில் இருந்து ஆசி வழங்கும் தியாகராஜரிடம் வந்து தனது குறைபாட்டை தெரிவிக்கிறார். அங்கு ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி ஒரு அசரி கூறுகிறது.
அதன்படி யமன் ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருக்கிறார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தருகிறார். என்ன வரம் வேண்டும் என கேட்கிறார் சிவன். அதற்கு YamaDharmaRaja, இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தாங்கள் தந்துள்ளதால் எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகின்றனர், திட்டி தீர்க்கின்றனர். மேலும் பல கொலைகள் செய்வதால் தீராத பிரம்மகத்தி தோஷம் வேறு என்னை பிடித்து வாட்டுகிறது. பாவம் தொடர்கிறது, மனதில் நிம்மதியே இல்லை என புலம்புகிறார் YamaDharmaRaja. அதற்கு இறைவன், யமதர்மனே, இனிமேல் யமன் உயிரை பறித்து விட்டான் என மக்கள் கூற மாட்டார்கள். நோய் வருவதாலும் வயது மூப்பினாலும் விபத்தினாலும் இறந்தார்கள் எனதான் கூறுவார்கள். இதனால் பலியும் பாவம் இனி உனக்கு வராது. மேலும் நீ தவம் செய்து பெருமை சேர்த்து இந்த தலத்திற்கு புண்ணியம் சேர்த்து வைத்துள்ளவர்கள் மட்டுமே வர முடியும். ஏதேனும் ஒரு விதத்திலாவது புண்ணியம் செய்து இருக்க வேண்டும். இத்தலத்தில் தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறப்பு இருக்காது. அமைதியான இறுதி காலத்தை நீ அவர்களுக்கு தர வேண்டும். மேலும் இந்த தலத்தின் சாஸ்திர பாலகனாக விளங்குவாய். இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பார்கள் என அருளினார். அதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடு. அதன் பின்னரே இங்குள்ள சிவனை எல்லோரும் வழிபடுகின்றனர். இங்குள்ள யமன் சன்னதி அக்னி மூலையில் தெற்கு நோக்கி இருக்கிறது. யமனும் சித்திரகுப்தனும் ஒரே சன்னதியில் இருக்கின்றனர். யமன் 4 திருக்கரங்களுடன் பாசம், கதை, சூலம் ஏந்தி இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு பாதகுருடுடன் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். இங்கு யமனுக்கு வடை மாலை சாற்றி வழிபடுகின்றனர். நீண்ட ஆயுள் பெற இங்கு ஆயுள் ஹோமம் சஷ்டியப்த பூர்த்தி செய்து யமதர்மரை சாந்தி செய்கின்றனர். இந்த கோவிலை பற்றிய விவரம் தங்களுக்கு இப்போது தெரிந்து இருக்கும் என நம்புகிறேன். ஆம், உங்கள் கணிப்பு சரிதான். இந்த கோவில் திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீ வாஞ்சியம் என்ற ஊரில் அமைந்து உள்ள ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோவில். தாயார் மங்களநாயகி ஆவார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் நிச்சயம் உங்களுக்கு வந்திருக்கும். அதற்கு உங்கள் ஜாதகத்தில் புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே உங்களால் இங்கு வந்து இறைவனை வழிபட முடியும். உங்களுடைய ஜாதகத்திலோ அல்லது இப்பிறவியிலோ புண்ணிய பலன் ஏதும் நீங்கள் சேர்க்கவில்லை எனில் கண்டிப்பாக இங்கு நீங்கள் வர முடியாது. என்னுடைய பணிவான வேண்டுகோள், நாம் அனைவரும் இந்த திருக்கோவிலை வாழ்வில் ஒரு முறையாவது தரிசித்திட வேண்டும். ஏனெனில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறோம். அப்படி நாம் பெறும் மரணத்தை யம பயம் இல்லாமலும் பைரவ தண்டனை இன்றி அமைதியான மரணத்தை பெற வேண்டும். யமன் யோக நிலையில் இருப்பதால் இங்கு வந்து தரிசிக்கும் போது மரண பயம் இருக்காது.
காசியில் மரணித்தால் யம பயம் இல்லாவிட்டாலும் பைரவ தண்டனை உண்டு. ஆனால் ஸ்ரீ வாஞ்சியத்தில் மரித்தவருக்கு இந்த இரண்டுமே கிடையாது. இங்கு பைரவரும் யோகா நிலையில் தனது தண்டகளை எல்லாம் கீழே வைத்துவிட்டு சிவனை துதித்த வண்ணம் இருப்பதால் நம்முடைய இறுதி காலத்தில் பைரவ தண்டனையும் கிடையாது. யமன் பைரவர் இருவருக்குமே அதிகாரமில்லாத திருத்தலம் மற்றும் கங்கையின் 999 அம்சம் இங்கு உள்ள தீர்த்தத்தில் உள்ளது என்பதால் இது காசியைக் காட்டிலும் 100 மடங்கு உயர்ந்தது என குறிப்பிடுகின்றனர். இந்த திருத்தலம் நமக்கு கிடைத்த பொக்கிஷம். இதை நாம் தவற விடலாமா? தயவு செய்து உங்களுக்கு புண்ணிய பலன் இல்லையோ என வருந்தாமல் புண்ணிய பலனை சேர்க்க தினம் நம் வீட்டிற்கு அருகே இருக்கும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வாருங்கள். தினமும் காக்கைக்கு உணவு வைத்து வாருங்கள். அடுத்து தினமும் அல்லது வாரத்தில் ஓர் குறிப்பிட்ட நாளில் 5 அல்லது 10 பேருக்கு உணவு வழங்கி வாருங்கள். இதை குறைந்த பட்சம் 7 வாரங்களுக்கு தரவும். உங்களால் அவ்வளவு முடியாதெனில் வாரம் ஒரு 3 பேருக்கு கொடுத்து வாருங்கள். அடுத்து ஏதேனும் கோவிலுக்கு சென்று உழவார பணி மேற்கொள்ளுங்கள். ஏழை குழந்தைகள் படிப்புக்கு உதவுங்கள். அதேபோல அடுத்து ஏழை பெண் திருமணத்திற்கு ஏதேனும் வகையில் உதவிடுங்கள். மேற்கண்ட ஏதேனும் ஒன்றையோ அல்லது உங்களால் முடிந்தால் அனைத்தையும் இந்த கோவிலுக்கு நீங்கள் செல்லும் வரை செய்து வாருங்கள். அதற்கு பின்பும் செய்வது உங்களுக்கு புண்ணிய பலனை அதிகரிக்க செய்யும். இப்படி புண்ணிய பலன் சேர்த்து நீங்களும் வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ வாஞ்சிநாதர் மற்றும் யமதர்மராஜரை தரிசித்து யம பயம் இன்றி இருக்க வேண்டுமாய் இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். சுமார் 8 வருடத்திற்கு முன்பு இந்த கோவிலை பற்றிய ஒரு சிறு வீடியோ நாம் போட்டுள்ளோம். அதையும் சென்று பாருங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் வயதான உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களும் யம பயம் இன்றி இருந்திட உதவிடுங்கள். இதுவும் ஒரு வகையில் புண்ணியமே. நன்றி. வணக்கம்.